ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ போடலான் இருக்கிறேன். கொஞ்சம் சளி பிடிச்சிருக்குது, அதனால் வாய்ஸ் கொஞ்சம் இதாக இருந்தால் I am so sorry. கொஞ்சம் சத்தமாகவே பேசுகிறதுக்கு பார்க்குறேன். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். சாரீ இந்த ப்ளவுஸ் எப்படின்னா நல்லா அப்படியே குலைவாக இருக்கும். இந்த பூனம் சாரீலாம் சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி உள்ளது, நல்லா குலைவாக இருக்கும். இதை வந்து எப்படி ஈஸியாக கட் பண்ணி நம்ம ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து லேஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க நம்மளுக்கு வந்து ஸ்லீவுக்கு வைக்கிறதுக்கு. அப்போ இதை என்ன பண்ணுவோன்னா, ஃபஸ்ட்டு வந்து இதை பிரிச்சிடணும். பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறப்போ நம்ம இந்த லேஸை வந்து நம்மளோட ஸ்லீவுக்கு ஏற்ற மாதிரி இதை வந்து ஸ்டிச் பண்ணணும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு இதை பிரிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ளவுஸை வந்து ஃபுல்லாகவுமே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து வரும். இப்போ நம்ம இதில் ஆன்லைன் கிளாஸு இந்த ஜூன் மந்த்துக்கான பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி என்னென்ன கிளாஸ் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. பேசிக் டெய்லரிங் கிளாஸ் தான், அதில் வந்து எல்லாமே நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். பெட்டிக்கோட்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக வந்து அந்த கிளாஸில் வந்து எல்லாமே வந்துடும். சுடிதாரு, அதுக்கப்புறம் ஸ்கெர்ட்டு, ப்ளவுஸு, எல்லா கிளாஸுமே அதிலே ஃபுல்லாக வந்துடும். 3 மந்த்துக்கு தான் கிளாஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறேன். 1500 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கிறேன். இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் நம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் வந்து வேணுங்கிறவங்க அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து இந்த லேஸை வந்து நம்ம பிரிச்சிடணும். பிரித்தாதான் நம்மளுக்கு வந்து அந்த ஸ்லீவ் தைக்கிறப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால நம்ம ஃபுல்லுமே இந்த லேஸை வந்து பிரிச்சிடலாம். ஏன்னா இதில் ஸ்டோன்லாம் இருக்கிறப்போ நம்மளுக்கு வந்து தைக்கிறப்போ வந்து ஊசி வந்து இதாகிடும். அதனால ஃபுல்லாக நம்ம வந்து இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம், அதாவது பிரித்து எடுத்துடலாம். நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணோன்னே அதுக்கப்புறம் இதை வந்து மேலே வச்சு நம்ம வந்து ஈஸியாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதனால இதை ஃபுல்லத்தையும் இப்படி பிரித்து எடுத்துருங்க.
இப்படி எடுத்துட்டிங்கனாலே அது கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். ஏன்னா இது வந்து பெரிய தையலாக தான் இந்த இதை போட்டிருப்பாங்க. அதனால நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இந்த துணிகளுக்கு வந்து நம்ம லைனிங் கொடுத்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஒரு சிலர் லைனிங்கே இல்லாமல் ஸ்டிச் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து இந்த லேஸை வந்து பிரிக்கணும்னு அவசியம் இல்லை, அதை நம்ம அப்படியே ஸ்லீவுக்கு வச்சுக்கலாம். ஆனால் லைனிங் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ளவுஸும் நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வரும். போக வந்து நம்மளோட டிசைனும் நம்ம என்ன டிசைன் வைக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து நல்லா வந்துடும். மேக்ஸிமம் இந்த ப்ளவுஸ்களுக்கு வந்து நம்ம வந்து ரவுண்டு நெக்கே வச்சுக்கலாம். அதாவது இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு, இல்லை எனக்கு இந்த நெக்கு தான் வேணும் அப்படிங்கிறவங்க அந்தந்த இதை நம்ம வந்து வச்சுக்கலாம். ஆனால் ரவுண்டு நெக் வச்சு சிம்பிளாக ஒரு பைப்பிங் கொடுத்தோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸுக்கு வந்து பார்க்க நீட்டாக இருக்கும். பிகினர்ஸாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும் நம்மளுக்கு வந்து. இப்போது இந்த லேஸை வந்து நம்ம ஃபுல்லாக பிரித்து எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக இதை ஃபுல்லாக இப்போ வந்து இப்படி இருக்கும் நம்மளோட லேஸ். இந்த டிசைனை என்ன பண்ணணும்னா, நான் ஃபஸ்ட்டு இந்த நூலெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த ஸ்டோன்ஸ் இருக்குல்ல, இந்த ஸ்டோன் வந்து கைக்கு வந்து சென்டராக வர்ற மாதிரி நம்ம வந்து தைக்கணும். அப்போந்தான் பார்க்குறதுக்கு வந்து அழகாக இருக்கும். இந்த ரெண்டு பக்கம் ரெண்டு இதுக்குமே நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதனால கட் பண்ணுறப்போ கரெக்டாக வந்து இந்த ஸ்டோன் வந்து நம்ம ஸ்லீவோட சென்டரில் வர்ற மாதிரி இப்படி வர்ற மாதிரி வச்சோம் அப்படின்னா தான் இந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து அழகாக தெரியும். இதை வந்து நான் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப இந்த வீடியோ காட்டுறேன். இப்போது நம்ம இந்த ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ணணும். கட் பண்ணுறதுக்கு துணியை வந்து நாலாக மடிச்சுக்கிறணும். அளவு ப்ளவுஸ் வச்சே தான் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக டோட்டலாக இதை ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மடிப்பு மடிக்கணும்.
அதுக்கப்புறம் இதை இப்படி ரெண்டாக மடிச்சிருங்க. மடிச்சிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு கீழே வந்து ஒரே மாதிரி வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் போட்டுருங்க. அப்போ அதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒரே மாதிரி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த அளவுகள் வந்து மாறும். அதனால் ஃபஸ்ட்டு கீழே வந்து ஒரு லைன் போட்டுருங்க. இப்போ வந்து ஒரே மாதிரி வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். இதுக்கு மேலே நம்ம வந்து ஸ்லீவை வச்சு நம்ம வந்து இப்போ கட் பண்ண போகிறோம். இதில் சின்ன சின்ன விஷயமும் சொல்லி கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே பாருங்கள். இப்போது இது வந்து லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஏற்கனவே நம்ம கட் பண்ணது இதை வேணால் நீங்கள் ஃபஸ்ட்டே கட் பண்ணி எடுத்துருங்க, ஒருவேளை உங்களுக்கு மறந்துடும் அப்படின்னா. இப்போ இது ஒரே மாதிரி இருக்கும். இப்போ இதிலிருந்து தையலுக்கு வந்து ஒரு இன்ச் வந்து தையலுக்கு விட்டுருங்க. கீழே வந்து அரை இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கும் மேலே வந்து பாடி பார்ட்டையும் ஸ்லீவையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, டோட்டலாக 1 இன்ச்சு. அதை அப்படியே மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுருங்க. இதை வச்சு இப்படியே ஒரு லைன். இதுக்கு மேலே நம்ம ஸ்லீவை வச்சிடணும். ஷோல்டர்லேருந்து நல்லா ஸ்லீவை வந்து எந்த சுருக்கமும் எதுவும் இல்லாமல் அப்படியே எடுத்து வைங்க. உங்களுக்கு வந்து ஸ்லீவோட லென்த்து வந்து இதே போதும் அப்படின்னா நீங்கள் இதிலிருந்து அப்படியே வச்சுக்கலாம். இல்லை எனக்கு ஒரு 2 இன்ச்சு கொஞ்சம் எல்போ வரைக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் இதிலிருந்து ஒரு 2 இன்ச்சுக்கு இது பண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து ஸ்லீவை வந்து வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே மார்க் பண்ணணும். இல்லை அளவு ப்ளவுஸில் உள்ள அளவே எனக்கு ஃபுல்லாக கரெக்டாக போதும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸில் உள்ளதையே நீங்கள் அப்படியே நம்ம வந்து மெஷர் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டு இதில் உள்ள நீளம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து ஆர்ம் ஹோலில் இருந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்களா அதிலிருந்து கரெக்டாக 7.75 இருக்குது. அதை அப்படியே எடுத்துக்கிறோம். 7.75 அதை ஒரு லைன் போட்டுக்கோங்க.
சரியா? இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்லீவை வந்து மேலே வச்சிருங்க. கரெக்டாக அந்த 7.75 வச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து தெரியும். இந்த இடத்த நல்லா இப்படி எடுத்து விட்டுட்டு இது வந்து கீழே வந்து ஸ்லீவ் வந்து நம்ம இது பண்ணக்கூடிய இடம். இப்போ இந்த ஸ்லீவை இப்படியே வச்சு இந்த கோட்டுக்கு மேலே இருக்கிற விரலை வந்து இப்படி வச்சுக்கோங்க. நம்ம எப்பயும் சொல்கிற மாதிரி தான் லைட்டாக தூக்கிட்டு அந்த அளவுகளை வந்து நம்ம அப்படியே இது பண்ணணும். இந்த இடம் வர்றப்போ இந்த இடத்துல தான் கரெக்டாக எனக்கு முடியுது. அதில் ஒரு லைன் போட்டுட்டு ஒரு ப்ளஸ் மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதிலேருந்து இங்கே வர்றதுக்கும் தெரியும், இங்கேருந்து இங்கே வர்றதுக்கும் தெரியும். இதிலிருந்து 2 இன்ச் வந்து தையலுக்கு நம்ம கொடுத்துடணும். இப்போ இதில் பத்தாது அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், எப்போ மாதிரி நம்ம வந்து ஜாயின் கொடுக்கணும். இது வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் தேவையில்லை. அதாவது இப்போ ப்ளவுஸ் பத்தலை, இப்படி கைக்கு பத்தலை அப்படிங்கிறதுனால நம்ம கண்டிப்பாக கொடுத்தே தான் ஆகணும். இப்போ இதே இது சின்ன ஸ்லீவாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த 2 இன்ச்சு ஜாயின் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இதே இது 32, 34 சைஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் கொடுக்க வேண்டியது வராது. கை ஒரு வேளை குண்டாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இதில் வந்து ஜாயின் கொடுத்தே தான் ஆகணும். அதுக்கப்புறம் ஸ்லீவோட ஹைட்டு பொறுத்தும் நம்ம இந்த சைடில் வந்து ஜாயின் கொடுக்கறது வந்து கண்டிப்பாக வந்து தான் ஆகணும். உள்வளைவு அது மாதிரி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம உள்வளைவு கொடுத்து தான் ஆகணும். உள்வளைவு கொடுக்கறதுனால என்னென்ன பெனிஃபிட்னா, அதாவது என்னென்ன அந்த இடம் எவ்வளோ நீட்டாக தெரியும் அப்படின்னா முன்னாடி சுருக்கம் தெரியாது. உள்வளைவு கொடுக்கறதா இருந்தால் இந்த முன்னாடி தூக்கிக்கிட்டு இருக்கிறது, அது மாதிரி சாரீ ஃப்ளீட் வச்சதுக்கப்புறம் இந்த இடம் மட்டும் இப்படி ஒரு மாதிரி மடங்கி இருக்கும். அப்படிலாம் இருக்கவே இருக்காது. நம்ம உள்வளைவு கொடுக்குறப்போ அது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா நீட்டாக தெரியும். இந்த ஆம்ஹோலோட இந்த டாட் பிடிச்சதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நல்லா நம்மளுக்கு ஷேப்பாக தெரியும். நம்ம முன்னாடி ப்ளவுஸ் போட்டோம்னாலே நம்மளோட இன்னும் கொஞ்சம் அந்த இடம் நம்மளுக்கு அழகாக தெரியும், நல்லா ஷேப்பாக தெரியும். சாரீ கட்டுறப்போ தூக்கிக்கிட்டோ இல்லை சுருக்கம் சுருக்கமாகவோ இருக்கவே இருக்காது. அதனால தான் கண்டிப்பாக உள்வளைவு வந்து நம்ம கொடுத்தே ஆகணும். இப்போ அளவு ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் அதில் உள்வளைவு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக உள்வளைவு கொடுத்தே தான் ஆகணும். ஒரு சில ப்ளவுஸில் வந்து உள்வளைவு வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போது நீங்கள் அவங்கள்ட்ட அவங்க ப்ளவுஸில் அந்த முன்னாடி சுருக்கம் இருக்குதா இல்லை ஒரு மாதிரி தூக்கிக்கிட்டு இருக்குதா, துணி எக்ஸ்ட்ரா தூக்கிக்கிட்டு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு அப்படி எதுவும் அவங்களுக்கு வந்து கரெக்ஷன் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல உள்வளைவு கொடுங்க. ஒரு 1/4 இன்ச்சு நம்ம உள்வளைவு கொடுத்தாலே போதும், அதுவே கரெக்டாக வந்துடும். கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா, கையும் கொஞ்சம் குண்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 1/2 இன்ச் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குதோ அதையே நம்ம வந்து எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம உள்வளைவு கொடுக்க போகிறோம். இதில் இருந்து 1.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உள்வளைவு கொடுக்கறதுக்கு நான் உங்களுக்கு இந்த எல்லோ கலர் இதில் காட்டுறேன் பாருங்கள். 1.5 இன்ச் எடுத்துக்கோங்க. இதிலிருந்து இதுக்கு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கேருந்து கரெக்டாக 7.5 இருக்குது. அப்போது 7.5ல் பாதி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பாதி 3.75. 3.75. இதிலிருந்து ஒரு 1/4 இன்ச்சு. இதில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் ஸ்லீவுக்கு உள்வளைவு கொடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் கண்டிப்பாக உள்வளைவு வந்து கொடுத்து தான் ஆகணும். இதுக்கு உள்வளைவு கொடுத்துட்டு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு உள்வளைவு கொடுக்காம விட்டுட்டீங்க அப்படின்னாலும் அந்த இடம் தூக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கு அதாவது ஏதாவது ஒன்றில் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து கரெக்ஷன் வந்து தான் ஆகும். அதனால் ரெண்டுக்கும் கவனமாக சுருக்கம் வைங்க, உள்வளைவு கொடுங்க. அப்போந்தான் அந்த சுருக்கம் வந்து இல்லாமல் இருக்கும். இதை இப்படியே வளைச்சி இங்கே வரைக்கும் கொண்டு போயிருங்க. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு மேலே உள்ளதை கட் பண்ணணும், செகண்டு கீழே உள்ளதை கட் பண்ணணும். இதை எப்படி கட் பண்ணணுங்கிறத பார்ப்போம். முத மேலே உள்ளதை கட் பண்ணிடுங்க. அது வந்து பேக் பார்ட்டு.
இப்போது சென்டர் மார்க் பண்ணிடுங்க. அது மாதிரி இந்த இடம் மார்க் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இதை ரெண்டையும் ஓப்பன் பண்ணி நம்ம இந்த உள்வளைவை வந்து கட் பண்ணிடணும். அது மாதிரி தைக்கிறப்பையும் கரெக்டாக உள்வளைவு வர்ற மாதிரி நீங்கள் வந்து தைங்க. இல்லை அப்படின்னா அந்த இடமும் நம்மளுக்கு வந்து தப்பாக தான் போயிடும். அதனால் ஸ்லீவ் தைக்கிறப்போ நம்ம வந்து ரைட் லெஃப்ட் அப்படி பார்த்துட்டு கரெக்டாக தைங்க. உள்வளைவு இருக்கிற இடத்த நம்ம நாஞ்ச் போட்டுட்டோம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு லைனிங்கில் கட் பண்ணிக்கலாம். இப்போ பேக் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஸ்லீவ் எந்த பக்கம் கட் பண்ணணுமோ அதுக்கு நேர் ஆப்போசிட் சைடு நம்ம வந்து பேக் பார்ட் வந்து கட் பண்ண போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து வரும். இப்போ பேக் பார்ட்லையும் என்னென்னா கீழே ஒரே மாதிரி இல்லைன்னா அதே மாதிரி கோடு போட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஒரு 1.25 இன்ச்சு விடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 1/4 இன்ச் மடித்து தைச்சு அதுக்கப்புறம் 1 இன்ச்சு மடித்து தைக்கணும். இல்லை நான் தனியாக எனக்கு வந்து நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு கீழே தனியாக ஒரு இன்ச்சுக்கு கொடுத்து நான் மடித்து தைச்சுக்கிறேன் அப்படின்னா நீங்கள் கீழே 1/4 இன்ச்சுக்கு விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு லைனிங்கை அட்டாச் பண்ணி நம்ம தைச்சிக்கலாம். அது எதுக்கு தைக்கணும் அப்படின்னா இப்போ ஒர்க் உள்ள ப்ளவுஸு, அதாவது பின்னாடி நெக்கில் டிசைன்லாம் கொடுத்துருக்குறாங்க, அந்த டிசைனெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணி தைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை தைக்கலாம், அப்படி தைக்கலாம். இல்லை இப்படி ஒரே மாதிரியே எனக்கு வந்து டிசைனாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்பையும் அந்த 1 இன்ச் அளவு கொடுத்துக்கலாம். ஏன்னா அப்போந்தான் இந்த டிசைன்லாம் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ மடித்து தைக்கிறப்ப என்ன ஆகும்னா ஒரு சில நேரம் இது வந்து குத்தும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம லைனிங் போட்டு தான் தைப்போம். இப்படி மடித்து தைக்கிறப்ப என்ன ஆகும்னா நம்மளுக்கு வந்து பார்க்குறப்ப நீட்டாக இருக்காது. அதனால நம்ம என்ன பண்ணலாம், 1 இன்ச்சுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை இப்படியே விட்டுறலாம். அப்போனா நம்மளுக்கு ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக அந்த டிசைன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து இது நம்மளுக்கு ஃபுல்லாக ஒரே கலராகவே இருக்கிறதுனால நம்ம கீழே எப்போ மாதிரியே 1.25 இன்ச்சுக்கே நம்ம தையலுக்கு வந்து அளவு கொடுத்துக்கலாம். இது வந்து நம்மளோட மெயின் சாரீ துணியில் ப்ளவுஸை பொறுத்து கீழே உள்ள அளவுகளை வந்து நம்ம வந்து வைக்கணும்.
இதே மாதிரி தான். மற்றபடி எப்போ மாதிரியே நம்ம பேக் பார்ட் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து நம்ம மார்க் பண்ணணும். நான் வந்து பேக் பார்ட்டை எப்படி மார்க் பண்ணுறேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கிளியராக நான் சொல்கிறேன். அதில் மார்பு சுற்றளவு எப்படி எடுக்கணும், இடுப்பு சுற்றளவுக்கு எப்படி மெஷர் பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபுல் டீட்டெயில்டாக சொல்கிறேன். நீங்கள் அப்போ தான் உங்களுக்கு வந்து அது வந்து கிளியராக புரியும். இல்லைன்னா ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொல்லியாச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எந்த இடத்துல டவுட் இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. இப்போ ஸ்லீவை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்த்தோம். அது மாதிரி பேக் பார்ட்டில் இந்த 1.25 இன்ச்சு கொடுக்கறதுக்கு 1.5 இன்ச்சு இல்லைன்னா 1.25 இன்ச்சுன்னு எடுத்துக்கலாம். அந்த அளவும் எப்படி கொடுக்கறதுன்னு பார்த்தோம். இதை பற்றினது பேக் பார்ட் பற்றின ஃபுல் வீடியோ நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கொடுக்குறேன். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. வாய்ஸில் எதுவும் மாற்றங்கள் இருந்தது அப்படின்னா சாரி, கொஞ்சம் சளி பிடிச்சிருக்குது, அதனால தான் அப்படி இருக்குது. அதனால் நெக்ஸ்ட்டு வீடியோவிலேருந்து கண்டிப்பாக எந்த தொந்தரவும் இல்லாமல் வாய்ஸ் வந்து கிளியராக வந்துடும். Thank you.